மணிவண்ணன் என்ற வயதான ஆசிரியர் திருச்சியில் ஒரு பழமையான தெருவில் தனியாக வசித்து வந்தார். அவருடைய வாழ்க்கையின் பெரும் பகுதி பள்ளியில் மாணவர்களுக்குத் தமிழைக் கற்றுக் கொடுப்பதிலும் நூல்கள் வாசிப்பதிலும் கழிந்தன. அவரது மனைவி மகாலட்சுமி 10 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். பிள்ளைகள் வெளிநாட்டில் வாழ்ந்ததால் அவருக்கு ஏக்கமான ஓய்வு வாழ்க்கைதான் நிரந்தரமாகிவிட்டது. அவரது வீட்டின் பின்புறத்தில் ஒரு சிறிய தோட்டம் இருந்தது. அதில் பழைய மாட்டுக் கொட்டகையும் இருந்தது. அந்த தோட்டத்தில் சில மரங்களும் நிறைந்து இருந்தது. பசுமையான சோலைவனம். ஆனால் இந்த இடம் ஒன்றுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதத்தில் ஒரு கூட்டம் குருவிகள் வந்து அந்த மாட்டுக் கொட்டகையில் கூடு கட்டி குடியிருக்கும். மணிவண்ணனுக்கு அவை ஒருவித ஆறுதலாக மாறின. அவர் எப்பொழுதும் அந்த குருவிகளை கவனித்து அவற்றுக்காக சிறு சிறு தானியங்களை போட்டு வைப்பார். ஒரு சிறிய நீர் பாத்திரமும் அவருடைய தோட்டத்தில் இருந்தது. குருவிகள் அடிக்கடி அதில் குளித்து இறக்கைகளை பிய்த்து விளையாடும் அழகுகளை பார்த்து ரசித்து மணிவண்ணன் மனதுக்குள் சிறு குழந்தையாக மகிழ்வார். ஒரு நாள் அவர் நாற்காலியில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்தார். ஒரு குருவி சிறிது வித்தியாசமாக நடந்து கொள்வதை கவனித்தார். மற்ற குருவிகள் கூடை சுத்தம் செய்து கொண்டு சின்ன சின்ன குச்சிகளை கொண்டு கூடு அமைக்க, அந்த ஒரு குருவி மட்டும் தனியாக ஒரு மூலைக்கு சென்று ஒதுங்கிக் கொண்டது. அது சிறிது தடுமாற்றமாகவும் சோர்வாகவும் தெரிந்தது. மணிவண்ணன் அதை சற்று அருகிலிருந்து பார்த்தார். அது ஒரு குருவியின் குஞ்சு போல் இருந்தது. இளம் வயது. உடல் முழுவதும் இறக்கைகள் இன்னும் முற்றவில்லை. அது பறக்கத் தெரிந்தும் வலிமையற்றது போல் இருந்தது. மற்ற குருவிகள் சில நேரங்களில் அதற்காக தானியத்தை கொண்டு வந்து வைப்பதையும் அவர் கவனித்தார். அவனுக்கு அந்த குருவி மீது ஒரு அன்பு வளர்ந்தது. நீயும் தனிமையில் இருக்கிறாய் போல என்று சொல்லி சிரித்துக்கொண்டு அதற்காக தனியாக சிறிய பாத்திரத்தில் சிறிது கொத்தமல்லி விதை, நெல் போன்றவற்றை வைத்துவிட்டார்.
அந்த குருவியின் பெயர் மினி என அவர் வைத்து கொண்டார். சில நாட்களுக்கு பிறகு மருத்துவ காரணங்களுக்காக நகரத்திற்கு போன மணிவண்ணன் சில நாட்கள் வீட்டை விட்டு போக நேர்ந்தது. அப்பொழுது வீட்டை பார்த்து கொள்ள அருகில் வசிக்கும் ராஜம்மா என்ற பெரியம்மாவிடம் உதவி கேட்டார். மணிவண்ணன் திரும்பி வந்தபோது ஒரு துக்கமான காட்சி அவருக்கு காத்திருந்தது. மாட்டுக் கொட்டகையின் ஒரு பக்கம் தாறுமாறாக உடைந்திருந்தது. உள்ளே ஒரு புறா இறந்து கிடந்தது. அருகில் மினியும் நெடுநேரம் உட்கார்ந்தபடி பயமுடன் இருந்தது. மற்ற குருவிகள் அங்கிருந்து ஓடிவிட்டன. புறாவும் குருவிகளுக்கும் இடையே ஏதோ சண்டை நடந்திருக்கலாம். அந்த பாதிப்பு மினியின் மனதிலும் விழுந்திருந்தது. அது எந்த உணவையும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை, பறக்கவே இல்லை. நிச்சயமாக இது உயிருக்கு ஆபத்தான நிலை என்று மணிவண்ணனுக்கு தோன்றியது. அவர் ஒரு சிறிய கூண்டு போல் பந்தல் அமைத்து அதை வீட்டுக்குள் கொண்டு வந்து வைத்தார். அதற்குள் மினியை வைத்தார். பசுமை இலைகள், சிறிய கிளைகள், தானியங்கள் அவை அனைத்தும் அந்த கூண்டில் இருந்தன. மெதுவாக மினி மீண்டும் தன்னம்பிக்கையை பெற்றுக்கொள்வதைக் காண அவருக்கு ஆசை. மாதங்கள் கடந்து போனது. மினி மீண்டும் பறக்கத் தொடங்கியது. ஆனால் இது இயற்கையின் விதி போல. ஒரு நாள் காலை மினி பறந்து வீட்டை விட்டு வெளியே சென்றது. ஏதோ ஒரு நாள் திரும்பும் என்னும் நம்பிக்கையில் மணிவண்ணன் தினமும் அதன் பாத்திரங்களை மாற்றினார். ஒரு வருடம் கழித்து அந்த மாட்டுக் கொட்டகையில் சில புதிய குருவிகள் கூடு கட்டும் ஒலி கேட்கத் தொடங்கியது. அதில் ஒரு சிறிய குருவி மஞ்சள் நிறத்தில் சிறிது வெண்மையாக இருந்தது. அது மினியைப் போலவே இருந்தது. அதன் அசைவுகள், கூடு கட்டும் முறை, நெற்றியில் பொட்டு போல் வெள்ளை புள்ளிகள் அவை அனைத்தும் மினியுடன் ஒத்திருந்தது. மணிவண்ணனின் கண்கள் நனைந்தது. மீண்டும் வந்துவிட்டாய். நீயாக இல்லையெனில் கூட உன்னால் படைக்கப்பட்டவள் வந்துவிட்டாள் என்றார் அவர். மனித வாழ்க்கையில் உறவுகள் சில நேரம் பேசாமலே உருவாகின்றன. ஒரு குருவியின் அமைதியான இருப்பும் ஒரு மனிதனின் தனிமையான வாழ்க்கையிலும் நேசத்தின் நிழலாய் மாற முடியும். மினி ஒரு பறவை மட்டுமல்ல, அது மணிவண்ணனின் வாழ்க்கையில் காதல், பரிவு, பொறுப்பு மற்றும் தன்னலமற்ற அன்பின் உருவமாயிருந்தது.
ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.